நெல்லு தானியம். அந்த நெல்லு மூட்டை 3000 மூடை மழையில முளைச்சு போச்சு. சாராய கடைக்கு துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு. விளங்குமாடா நாடு? விளங்குமா? மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடுன்னு அரசாங்கம் எழுதி வச்சு விற்கிது. டாஸ்மாக்னா என்ன அர்த்தம்? நுகர்பொருள் வாணிப கழகம்னு அர்த்தம். டாஸ்மாக்னா தமிழ்ல நுகர்பொருள் வாணிப கழகம். அங்கே அரிசி பருப்பு உணவுப் பொருள் விற்கணும். அரசாங்கமே சாராயம் விற்கிது. யாரு கேட்க முடியும்?
ஒரு ஆளும் கேட்க முடியாது.
முடியவே முடியாது. அதே அரசாங்கம் இன்னொரு விளம்பரம் பண்ணுது, இளைஞர்களே போதையின் பாதையில் போகாதீர்கள், நீங்க எல்லாம் போதையின் பாதையில் போறது எனக்கு மனசு தாங்கலை. எவனும் செத்தவாடும் இல்லை. குடிச்சு குடிச்சு நம்ம உள்ளே தான் சாகுதுங்க. எத்தனை பெண்கள் தாலி எடுத்திருக்கிறார்கள். மனசாட்சியோட சிந்திச்சு பார்த்தோமா? சிவகங்கை மாவட்டம் கீழடி என்ற ஊரிலே தொல்லியல் துறை சார்பா தோண்டி எடுக்குது அகழ்வாய்வு. அகழ்வாய்வுல தோண்டி எடுக்கிற ஒவ்வொரு பொருளும் தமிழர்கள் வாழ்ந்தார்கள் என்று பறைசாற்றுகின்றன. எப்போ? 1000 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னே தமிழர்கள் நாகரிகத்தோடு கழிவறை கட்டி வாழ்ந்ததாக வரலாறு சொல்லுது. நான் கேட்கிறேன், இன்னொரு 100 வருஷம் கழிச்சு இந்த பூமியை தோண்டினா என்ன கிடைக்கும்?
பாட்டில் தான் கிடைக்கும்.
சாராய போத்தல் தான் கிடைக்கும். ஒரு இடம் பாக்கி.